நேற்று வந்து ட்ரம்ப் வந்து ஒரு வழக்கமாக அவருடைய தொனியில அவருக்கு தெரிஞ்ச நாகரிக மொழியில ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்கிறாரு. அதில் வந்து சொல்லியிருக்காரு, முதல்ல டேரிஃப் வந்து நம்முடைய இந்திய பொருட்கள் மேலே, அவங்களுக்கு நம்ம ஏற்றுமதி பொருட்கள் செய்கின்ற இந்திய பொருட்கள் மேலே யூனிஃபார்மாக டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃப், இருபத்தைந்து விழுக்காடு வரி விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதையும் தவிர இந்த ரஷ்யா கூட இவங்க ரொம்ப பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க, ஆயிலாம் வாங்கிட்டு இருக்காங்க, அதுக்கான பீனல் மெஷரை எடுப்போம் அப்படின்னு சொல்லி, இது வந்து அகங்காரத்துடைய உச்சகட்டம். என்கிட்ட மட்டும் தான் நீ வியாபாரம் பண்ணணும், அடுத்தவன்கிட்ட பண்ணக்கூடாதுன்னு சொல்றது. இன்னைக்கு அவங்களுக்கு சில இடத்துல பல பல ரொம்ப பலமானவங்களா இருக்காங்க. இந்த சொஃபிஸ்டிகேட்டட் ஸ்பேர் பார்ட்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து அவங்க வந்து இன்னும் அவங்க லீடிங்காக இருக்காங்க. அது நம்ம டிபெண்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இப்படி வந்து மிரட்ட முடியாது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது தவிர என்ன சொல்லியிருக்காரு, பிரிக்ஸோட சேர்ந்து இந்த இந்தியாவும் ரஷ்யாவும் சேர்ந்து வந்து அவங்களுடைய டெட் எக்கானமியில் வந்து மூழ்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதையும் தவிர ரொம்ப இதாக ஓப்பனாக வந்து வெளிப்படையாக பாகிஸ்தானுக்கு வந்து உங்களுடைய ஆயில் எக்ஸ்ப்ளோரேஷனுக்கு ஹெல்ப் பண்ணுறோம், நீங்கள் இந்தியா வேணால் உங்ககிட்ட ஒரு காலத்தில் வந்து எண்ணெய் வாங்கிக்கிட்டோம் நக்கல் அடிச்சிருக்கிறார். இது எல்லாமே அவர் பண்ணியிருக்காரு. இப்போ இது எல்லாத்தையும் எதிர்த்து ஆனால் ஆக்ரோஷமான மொழியில் இல்லாமல் செயல்களில் வந்து காட்ட வேண்டிய கடமை வந்து அரசுக்கு இருக்கு, இந்திய அரசுக்கு இருக்கு. ஆனால் இவங்க அந்த மாதிரி செயலில் காட்டுறாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தா அவர் என்ன சொல்லியிருக்காரு, நம்முடைய அமைச்சர் பியூஷ் வந்து அவங்க சொன்னதை நாங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த இருபத்தைந்து பெர்சன்டேஜ் கேள்விப்பட்டது, அதுக்கப்புறம் இன்னொரு தகவல் வந்திருக்கு, அது உறுதிப்படுத்தப்படணும். இந்த இது ஐடி செக்டார்லாம் வந்து அவர் ரிலாக்ஸ் பண்ணியிருக்காருன்னு சொல்லி சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு ரிலாக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி நம்ம பார்க்கணும். ஆனால் நம்முடைய அக்ரிகல்ச்சரை வந்து இது ப்ராடக்ட்ஸ் வந்து பாதிக்கும், நம்முடைய டெக்ஸ்டைல் ப்ராடக்ட்ஸ் வந்து பாதிக்கும். இந்தியாவிலேருந்து இன்னும் ரொம்ப பெரிய ஃபோர்ஸ் வந்து லேபர் ஃபோர்ஸ் வந்து அக்ரிகல்ச்சர்ல இருக்கு, அதுக்கு அடுத்த லேபர் ஃபோர்ஸ் வந்து டெக்ஸ்டைல் இருக்கு. அப்போ இந்த ப்ராடக்ட்டுக்கெல்லாம் வந்து அங்கே வந்து டேக்ஸ் வந்து இருபத்தஞ்சு பெர்சன்ட் போட்டாங்கன்னா இவங்க அந்த இருபத்தஞ்சு பெர்சன்ட் கொடுத்துட்டு தான் மார்க்கெட்டுக்குள்ளேயே நுழைய முடியும். அப்போ இவங்களுக்கு வந்து காஸ்ட் வந்து கூடும், இன் ரியல் டேர்ம்ஸ் வந்து விலை வந்து இவங்களுக்கு வந்து கூடும். அது அமெரிக்க மக்களையும் பாதிக்கும். ஒரு சின்ன உதாரணம், நூறு டாலர்னு இதுக்கு முன்னாடி நம்ம அனுப்பிக்கிட்டு இருந்தோம், நூறு டாலருக்கு விற்றோம்னா இப்போ நம்ம நூற்றி இருபத்தஞ்சு டாலருக்கு தான் விற்கணும். ஏன்னா அந்த இருபத்தஞ்சு டாலர் கொடுக்கறது வந்து நம்ம கையிலேருந்து நம்ம வியாபாரி யாரும் கொடுக்க மாட்டாங்க. அப்போ இதுக்கு முன்னாடி நூறு டாலருக்கு வாங்கின அங்கே உள்ள ஹோல்சேல் ட்ரேடர், ரீட்டைல் ட்ரேடர்லாம் மக்களுக்கு வந்து அதுக்கு தகுந்தபடி அதுக்கு மேலே லாபம் வச்சு வித்துக்கிட்டு இருந்தாங்க. இனிமே என்ன பண்ணுவாங்க, நூத்தி இருபத்தஞ்சு டாலருக்கு மேல லாபம் வச்சு அவங்க விற்பாங்க. வியாபாரிகள் தங்களுடைய லாபத்தை குறைச்சிக்கவே மாட்டாங்க. அப்போ அதுல வந்து அமெரிக்க மக்களுக்கும் வந்து சிரமங்கள் இருக்கு.